பொருளாதாரம் ஜெயிக்கணுமா? Thiruthani Murugan ஐ போய் பிடி, வள்ளி குரத்தி அவ தான் சுக்கரன். அங்க போய் நீ முருகனை கரெக்ட் பண்ணா வள்ளி கொடுத்துருவா ஆட்டோமேட்டிக்கா. இந்த ஊர் தலைக்கட்டு நான் தான் அப்படின்னு யாரா இருக்கீங்களா? உங்க ஊர் திருவிழாவில் வள்ளி திருமணத்தை பத்தி பேச சொல்லுங்க, காசு எக்கு தப்பா வரும் உங்களுக்கு. பேங்க்ல லோன் கோடிக்கணக்கில் கிடைக்கணுமா? திருப்பரங்குன்றம் தெய்வ யானை, அதான் குரு, அதான் பெரும்பணம். புருஷன் பொண்டாட்டி நல்லா சேர்ந்து ஒத்துமையா வாழணுமா? வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பழமுதிர்ச்சோலை. ஞானத்தில் ஜெயிக்கணும், அறிவு நல்லா வரணும். கோமணம் யாரு? கேது. கேது யாரு? ஞானகாரகன். நீ உலகம் எங்கனாலும் சுத்தி வா, நீ காய் தான், எங்கிட்ட வந்தாதான் பழம் நீ அப்படின்னு அவன் சொல்லுவான். அதான் அது பேர் பழனி. ஒரு நாள் ஒரு பொழுது வந்து என் முன்ன நின்று மண்டிக்கிட்டு கண்ணீர் சிந்து நீ பழம். இல்லை என்றால் ஈரேழு பதினான்கு உலகங்கள் சுத்தி வந்தாலும் நீ காய் தான்.